Welcome மக்களே. நேராக உங்கள் கிச்சனுக்கு போங்க. கிச்சனுக்கு போய் Boost, Horlicks, Bournvita, women's Horlicks, PediaSure, Milo இந்த மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்களா? தயவு செஞ்சு இன்றைக்கே அதை போய் தூக்கி போட்டுருங்க. ஏன்னா நம்ம தான் பவுடர் சாப்பிட போகிறோமே. பவுடர் தான் ஹெல்த் மிக்ஸ் பவுடர் தாங்க. சும்மா வள வளன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போவோமான்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் வந்து எனக்கு கேட்குது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து இன்றைக்கி பாதாம், கருப்பு உளுத்தம்பருப்பு, கேழ்வரகு, கம்பு, கோதுமை, நெக்ஸ்ட் வந்து வேர்க்கடலை, அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, ஜவ்வரிசி, பாசிப்பருப்பு இந்த மாதிரி நிறைய எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு பேன் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாசிப்பருப்பு ஒரு கப்பு போட்டுக்கலாங்க. நான் வந்து இந்த கப்பால் தான் எல்லாமே அளந்து போட்டிருக்கேன். பாசிப்பருப்பு வந்து உங்களுக்கு வயிற்றில் உள்ள புண்ணு, தொண்டையில் உள்ள புண்ணு எல்லாத்தையுமே குணப்படுத்துங்க. அந்த மாதிரி வந்து ஃபேஸ் வந்து நல்லாவே ஷைனிங்காக உங்களுக்கு ஆகும். அதனால் நீங்கள் பாசிப்பருப்பு ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்துக்கலாங்க. எடுத்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி பக்கத்தில் வந்து ஒரு பெரிய தாம்பாளம் தட்டு வச்சுக்கோங்க. நம்ம அதில் தான் வறுத்து வறுத்து எல்லாத்தையுமே நம்ம சேர்க்க போகிறோம், சரியா? அந்த மாதிரி வெயிட் கெயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பாசிப்பருப்பு ஒரு கப்பு ஃபுல்லாகவே போடலாங்க. உங்களுக்கு வந்து ரொம்பவே வெயிட்டாக இருக்கீங்க அப்படின்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணுங்க. ஏன்னா பாசிப்பருப்பு வந்து வெயிட்டு போடும், அதனால தான் சொல்கிறேன். பார்த்தீங்களா, கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம தாம்பாளத்தை சர்வ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கோதுமை எடுத்துக்கலாங்க. ஒரு கப்பு ஃபுல்லாக. நான் வந்து பஞ்சாப் கோதுமை, முழு கோதுமை தான் எடுத்துருக்கேன். அதையும் போட்டு நம்ம நல்லா வறுத்துடலாம். கோதுமை வந்து ஹீட்டு தாங்க. அதனால தான் சப்பாத்திலாம் கூட நைட்டு சாப்பிடாம காலையில் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை ஈக்குவல் பண்ணுறதுக்கு நம்ம இதில் கம்புலாம் போட்டிருக்கோம். அதனால் ஒரு கவலையுமே கிடையாதுங்க. இதையும் நம்ம நல்லா வறுத்துடலாம். பாருங்கள், கலர் அந்த கோதுமை வந்து நல்லா உங்களுக்கு பொரியுங்க, படப்படன்னு ஒரு சவுண்டு கேட்கும். எள்ளுலாம் போட்டால் பொரியும்ல, அந்த மாதிரி சவுண்டு கேட்கும். பார்த்தீங்களா, கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதையும் மாற்றிடலாங்க. அதே தாம்பாளத்தில் மாற்றிக்கோங்க. எப்படி பொரியுது பார்த்தீங்களா, நல்லா கட கட கடன்னு. நீங்கள் வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சிடாதீங்க கேஸு. ஒரு ஆஃப்க்கும் ஒரு ஆஃப் சிம் சொல்லுவாங்கள்ல, அது ஒரு சிம்முக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் நடுவில் ஒன்று இருக்கும், ஆஃப் சிம். அதில் வச்சிங்கனாலே போதும் உங்களுக்கு. பார்த்தீங்களா, இப்போ வந்து நம்ம அதே தாம்பாளத்தில் மாற்றிடலாம். அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு வந்து கம்புங்க, ஒரு கப்பு ஃபுல்லாக போட போகிறோம். கம்பு பற்றி நான் உங்கள்கிட்ட நிறைய பெனிஃபிட்ஸ் சொல்லியிருக்கேன். கம்பு நம்ம சேனலில் வந்து கம்பு அடை போட்டிருக்கேன். அரிசி ஒரு அரிசி கூட சேர்க்காத கம்பு தோசை போட்டிருக்கேன். கம்பங்கூழ் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கம்பு கஞ்சி போட்டிருக்கேன். அதில் ஒவ்வொரு வீடியோலையுமே நான் கம்போட பெனிஃபிட்ஸ் அழகாக சொல்லியிருப்பேன். கம்பு வந்து நம்ம உடம்பு ஃபுல்லாகவே நல்லா கூலிங்காக வச்சுக்கோங்க. சிறுதானியத்தோட இளவரசின்னு கம்பு வந்து பேர் வாங்கியிருக்குங்க. அவ்வளோ ஃபேமஸான ஒரு இதுங்க கம்பு. நம்மளோட தாத்தா பாட்டியே நம்ம அம்மா அப்பா கூட காலையில் கம்பங்கூழ் தான் டெய்லியும் குடிப்பாங்களாங்க சம்மர் சீசனில். இதையும் போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம் ஒரு கப்பு ஃபுல்லாக.
நீங்கள் முளை கட்டினீங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன், எப்படி வந்து ஒரு கஞ்சி மாவு போட்டிருப்பேன், யானை போல் பலம் தரும் கஞ்சி மாவு. அந்த வீடியோவில் வந்து நான் கம்பு வந்து முளை கட்டுறது அழகாக கம்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஃபில்டர் ஒரு துணியை போட்டு நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க.
ஒன்றுமே இல்லை போட்டிருக்காங்க.
கட்டி காலையில் வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருங்க. நீங்கள் சாயங்காலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே முளைச்சி வந்திருக்குங்க. நீங்கள் துணி போட்டு கட்டக்கூட வேண்டாங்க, வடிகட்டிட்டு ஒரு சும்மா ஒரு பாத்திரத்தில் மாற்றினீங்கனாலே போதும், உங்களுக்கு கம்பு நல்லாவே முளைச்சி வந்துடும். கேழ்வரகும் அதே மாதிரி தான். கேழ்வரகு வந்து ஹீட்டுங்க, அதனால நம்ம கம்புலாம் போட்டு அதை ஈக்குவல் பண்ணிடுவோம் நம்ம. கேழ்வரகுல கால்சியம் சத்து நிறைய இருக்குங்க. கண்டிப்பாக கேர்ள்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சாப்பிடணும். ஏன்னா கேர்ள்ஸ்க்கு வந்து பொதுவாகவே ஒரு 35 ஏஜ் தாண்டினாலே, ஏன் இப்போ 20 ஏஜ் தாண்டினாலே வந்துடுதுங்க உங்களுக்கு என்ன கை வலி கால் வலி இந்த மாதிரி நிறைய அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மாடிப்படி ஏற முடியல, அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கா, அவங்களாம் வந்து கேழ்வரகு கண்டிப்பாக சாப்பிடணுங்க. நிறைய கால்சியம் சத்து இருக்குது. குட்டீஸ்க்கெலாம் நீங்கள் இப்போலேருந்தே கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து கேழ்வரகு அடை தட்டி கொடுக்கலாம், தோசை இட்லி அந்த மாதிரி நீங்கள் எது அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. இந்த கேழ்வரகும் முளை கட்டினீங்கன்னா ரொம்ப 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 நல்லதுங்க உங்களுக்கு. நான் வந்து டைம் இல்லாததுனால இதை அப்படியே வறுத்துட்டேன். எனக்கு வந்து இந்த மாவு காலியாக போச்சு, காலியாகி ஒரு வாரம் ஆச்சு. நீங்கள் வந்து ஒரு காலியாக போகுது அப்படின்னு சொன்னாலே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இதை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க உங்களுக்கு. அப்போ தான் உங்களுக்கு அது காலியாகும்போது இந்த மாவு வந்து உங்களுக்கு கையில் இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்களா, இதுவும் வந்து நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சு. இது வந்து நீங்கள் நல்லா கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், இதுவும் நம்ம மாற்றிடலாங்க. நெக்ஸ்ட் வந்து கருப்பு உளுத்தம்பருப்பு. இதை பற்றி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம இட்லி பொடியெலாம் அரைப்போம்ல, அதெல்லாம் வந்து பெனிஃபிட்ஸ் நிறையா நம்ம சொல்லியிருப்போம். இதுவும் அதே மாதிரி தாங்க. அந்த காலத்தில் வந்து ஏஜ் அட்டன் பண்ணால் வந்து உளுத்தங்களின்னு செஞ்சு கொடுப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. மோஸ்ட்லி நீங்கள் வந்து ஒயிட் உளுத்தம்பருப்பு சேர்க்காம இந்த மாதிரி பிளாக்கில் சேர்த்து பாருங்கள். நம்ம தாளிக்கிறதுக்கு, சட்னி அரைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் துவையெல்லாம் பண்ணுவோம்ல, அது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து பிளாக் போடலாம். ஏன் இட்லி தோசைக்கு கூட நீங்கள் வந்து தோல் இருக்கும், இந்த பருப்பு வந்து உடச்சிருக்கும்ல, அது நீங்கள் ஊற வச்சு இட்லி தோசை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இட்லி விட நீங்கள் தோசை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி கூட வந்து கலர் சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் தோசை, அதுவும் இந்த தோலோடய தோசை போட்டுடணும். உங்களுக்கு வந்து நல்ல கிறிஸ்பியாக வருங்க தோசை. நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இதுவும் அதே பிரச்சனை தாங்க. கை முட்டி கால் முட்டிலாம் வலிக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல கேர்ள்ஸ், அதுக்கு வந்து நல்ல சொல்யூஷன். பாருங்கள், நம்ம மாற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து வேர்க்கடலைங்க. இடுப்புக்கு ரொம்ப ரொம்ப பலம் தரக்கூடியதாங்க இந்த வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலை வந்து உள்ளே வந்து ஒரு சின்ன பருப்பு மாதிரி இருக்கும், அதுதான் வந்து பித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த வேர்க்கடலை சாப்பிட்டுட்டு நம்ம ஒரு ஸ்பூன் வந்து வெல்லம் சாப்பிட்டுடணும். சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஏன்னா வந்து பித்தம் தானே இந்த வேர்க்கடலை, அதனால் வந்து வெல்லம் சாப்பிடுங்க.
ஈவினிங் ஒரு 4 o'clock டைமில் வந்து டீ டைமில் சமோசா, பஜ்ஜி அந்த மாதிரி சாப்பிடாம ஒரு கைப்பிடி வேர்க்கடலை எடுத்து வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு டீயை குடிச்சிட்டு ஒரு ஸ்பூன் வெல்லம், நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி நீங்கள் வாயில் போட்டு நீங்கள் அடுத்த வேலையை பார்க்க போயிடலாங்க. ரொம்ப ரொம்ப நிறைய சத்துக்கள் இருக்குது. பாதாமை விட 5 மடங்கு சத்து வந்து நம்ம வேர்க்கடலையில் இருக்குது. அதுவும் ரோஸ்ட் பண்ணியாச்சா. நெக்ஸ்ட்டு வந்து பாதாம்ங்க. டெய்லி 4 பாதாம் நோ கேன்சர் அப்படின்னு டாக்டர்லாம் சொல்கிறாங்க. டெய்லி ஒரு 4 பாதாம் சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு வந்து கேன்சரே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. பாதாம் நான் எதுக்காக போட்டிருக்கேன்னா ஸ்கின் வந்து நல்லாவே ஷைனிங் ஆகுங்க உங்களுக்கு. அதனால் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம சர்வ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஜவ்வரிசி. நீங்கள் ஜவ்வரிசி வந்து கடையில் வாங்கும்போது ரொம்ப ஷைனிங்காக பளபளன்னு இருக்கும். அது வந்து வாங்கவே வாங்காதீங்க. கொஞ்சம் வந்து கிறிஸ்டலாக இருக்குங்க, நீங்கள் கொஞ்சம் கரடு முரடாக இருக்கும். அந்த மாதிரி ஜவ்வரிசி வாங்கினீங்கன்னா அதில் தாங்க நிறைய சத்துக்கள் இருக்குது. நீங்கள் ஷைனிங் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் உள்ள சத்துலாம் எடுத்துகிட்டு அவங்க வந்து ஷைனிங் பண்ணி கொடுக்குறாங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கிறதா பார்த்து வாங்குங்க. நான் வந்து ஒரு சின்ன ஒரு 50 கிராம் பேக்கெட் தான் வாங்கியிருப்பேன். அது வந்து இந்த கப்பு ஃபுல்லாக வந்துச்சுங்க. அதையும் போட்டு நம்ம நல்லா வறுத்துடலாம். பாருங்கள், ஒயிட் கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனால் போதும், நம்ம டக்குனு வந்து மாற்றிடலாங்க. கஞ்சி மாவில் வந்து நம்ம ஜவ்வரிசி போட்டால் நம்மளுக்கு நல்ல சுவையும் நம்மளுக்கு அதிகமாகவே கிடைக்குங்க. அந்த மாதிரி சத்துக்களுமே ஜவ்வரிசியில் நிறையவே இருக்குது. ஸோ வந்து நம்ம ஸ்கிப் பண்ணாமல் அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சிவப்பு அவல் தாங்க பார்க்க போகிறோம். ஒயிட் அவல் போடுறதை விட நீங்கள் சிவப்பு அவல் போடுங்க, அதில் வந்து ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. வைட்டமின் பியும் வைட்டமின் சியும் நிறையவே இருக்குது எந்த சிவப்பு அவலில். அதனால் நம்ம எதையும் மிஸ் பண்ணாமல் சேர்த்துடலாம். நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் சிவப்பு அவல் உப்புமா எப்படி செய்யணும்னு போட்டிருப்பேன். அந்த வீடியோ வந்து நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம மாற்றிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பொட்டுக்கடலைங்க. அந்த காலத்தில் ஸ்நாக்ஸே இல்லாத பொழுது கிச்சனுக்கு போய் இதை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நாட்டு சக்கரை போட்டு நல்லா கலந்துட்டு சாப்பிடுவாங்களாம் எங்கள் அம்மா. இந்த பொட்டுக்கடலை வந்து ஃபேஸ் வந்து நல்லாவே ஷைனிங்காக வைக்குமாங்க. அதனால் நம்ம வந்து இதையும் மிஸ் பண்ண வேண்டாங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். அது கூட பாருங்கள் மக்களே, நம்ம கை வச்சு அதை கிளறுற வரைக்கும் அது நல்லாவே ஆறி போச்சு பார்த்தீங்களா? இது வந்து நல்லா ஒரு 3 ஹவர்ஸ் விட்டு ஆற விட்டேங்க. இப்போ வந்து நம்ம இதில் வந்து ஸ்வீட் போட போகிறோம். என்னென்னா கருப்பட்டி இருக்குல்ல, அது தாங்க நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு நாட்டு சக்கரை வேணுன்னா நீங்கள் அது கூட போட்டுக்கலாங்க. நான் வந்து ஒரு ஆஃப் கட்டி போட்டிருக்கேன், சின்ன கட்டி கருப்பட்டி போட்டு. இதில் வந்து நம்ம சுக்கும் ஏலக்காவும் நம்ம சேர்க்க போகிறோங்க. சேர்த்து கொண்டு போய் மிஷினில் கொடுத்தா அந்த அங்கிள் வந்து நம்மளுக்கு அரைச்சி கொடுத்துருவாங்க. நைஸாக நல்லா ஃபைன் பவுடராக அவங்க அரைச்சி கொடுத்துருவாங்க. நம்ம ஜாரில் கூட போட்டு அரைக்கலாம் மிக்சியில். ஆனால் வந்து உங்களுக்கு நல்லா ஃபைனாக ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு பாலில் அப்படியே போட்டு குடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்களா? சுக்கு ஏலக்காய் இருக்குல்ல, சுக்கில் உள்ள தோலை நீங்கள் நீக்கிடுங்க.
நீக்கிட்டு நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏலக்காவும் நம்ம நல்லா உடச்சி கொடுத்தா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணி அந்த அங்கிள்கிட்ட கொண்டு போய் நான் கொடுத்துட்டு வந்துட்டேன். மிஷினில் அவங்க வந்து மறுநாள் கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்தீங்களா இந்த கோடு இருக்குல்ல, இது வரைக்கும் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பெரிய டப்பாவில் முக்கால் டப்பா வந்திருக்கு. நம்ம அதில் வச்சுக்க வேண்டாம், ஒரு குட்டி டப்பாவில் மாற்றி வச்சுக்கலாம். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறோம்ல, அதனால் காற்று போகாமல் இருக்கும். அதில் கொதிக்க கொதிக்க பால் ஆட் பண்ணி ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரையை போட்டு குடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்கூல் விட்டு வந்த உடனே குட்டீஸ்க்கெலாம் இதை கொடுத்துட்டு டியூஷன் அனுப்புங்க. நல்லா டம்முன்னு இருக்குங்க, வயிறு ஃபுல்லாக டம்முன்னு இருக்கும். இது ஒரு கிளாஸு ப்ளஸ் வந்து உங்களுக்கு எந்த ஃப்ரூட்ஸ்னாலும் டெய்லி ஒரு ஃப்ரூட்ஸ் கொடுங்க குட்டீஸ்க்கு. ஒரு நாள் செவ்வாழைப்பழம், ஒரு நாள் மாதுளைப்பழம், ஒரு நாள் ஆப்பிள், ஆரஞ்சு, அந்த மாதிரி ஒரு ஃப்ரூட்ஸ் கண்டிப்பாக கொடுங்க. நீங்களும் இதை வந்து டெய்லியுமே குடிங்க. அவ்வளோதான் மக்களே, இது எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொண்டு போய் கடையில் வாங்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க. நாளைக்கு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.